இந்த WhatsApp account வந்து பெர்மனெண்ட்டாகவே நம்ம வந்து எப்படி delete பண்ணுறது? இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோன் வாங்க போகிறோம், அவன் ஃபோன் வாங்க வேறு ஃபோன் வாங்கும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், பழைய ஃபோனில் இருக்கிறது வாட்ஸ்அப் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். ஸோ அன்இன்ஸ்டால் பண்ணால் நம்ம WhatsApp delete WhatsApp account delete ஆகுமா இல்லையா சொல்லி நிறைய பேர் மைண்டில் கொஷின்ஸ் இருக்குது. இப்போ வந்து உங்கள் நம்பரில் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் தேவையில்லை, வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டே எனக்கு தேவையில்லை, வாட்ஸ்அப்லேருந்து நம்ம அக்கௌண்ட் பர்மனெண்ட்டாகவே delete பண்ண சொல்லி நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தா அது எப்படி கே பண்ணுறது, எங்கே போய் பண்ணுறது சொல்லி நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது வரைக்கும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும்போது வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் இந்த சேனலை. Because இந்த மாதிரியான இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் தான் இந்த சேனல் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோஸ்லாம் பார்த்துடுறாங்க, வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணாமல் கமெண்ட் பண்ணாமல் போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் லைக் பண்ணாதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Because வந்து நீங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களோட ஃபீட்பேக் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் இந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணி நான் வந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு ஷூட் பண்ணிட்டுலாம் அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கோசம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு சின்ன ஹெல்ப் தான் எனக்கு பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துரும், அவ்வளோதாங்க. ஸோ நான் ரொம்ப பேசாமல் லேட் பண்ணாமல் வீடியோவை ஆரம்பிச்சிடுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்ப்யூட்டரோட ஸ்கிரீன் ஆஃப்ல இருக்குது, என்னன்னு தெரியல கைஸ். டூ டேஸாக வந்து கம்ப்யூட்டர் ஆன் ஆக மாட்டேது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு சிம்பிள் எனக்கு வருது, ஆன் ஆக மாட்டேங்குது. டூ டூ செவன் வருது. டிஸ்பிளே ஸ்க்ரீன் ஆன் பண்ணாக்கா நோ சிக்னல் ஆப்ஷன் தான் காட்டுது. என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. அதனால தான் ஸ்க்ரீன் ஆஃப்ல இருக்குது. ஸோ நான் வந்து கம்ப்யூட்டர் ரெடி பண்ண கடையில் போய் கொடுக்கணும் கண்டிப்பாக. நான் வந்து செல்ஃபோன் தான் பார்ப்பேன், கம்ப்யூட்டர்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ அதனால தான் நான் இது பார்க்க முடியல. சாரி, நான் ரொம்ப பேசிட்டேன். நான் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மொபைலோட ஸ்க்ரீன் ஆன் பண்ணி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ண வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ கைஸ், நான் வந்து இப்போ மொபைலோட ஸ்க்ரீன் பக்கத்தில் ஆன் பண்ணிங்க, நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் போயிடலாம் கைஸ். இப்போ நான் வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிடுறேன் கைஸ். வாட்ஸ்அப்பில் போனோன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ரைட் சைடில் த்ரீ டாட் இருக்குல்ல, அந்த த்ரீ டாட்டை வந்து கிளிக் பண்ணிடணும் கைஸ். இந்த த்ரீ டாட்டில் கிளிக் பண்ணோம்னா கீழே வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போயிடணும். நல்லா பார்க்கணும் கைஸ். பார்த்து கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கினாங்க தான் உங்களுக்கு வந்து தெரியும். அப்புறமா நான் சொன்னது உங்களுக்கு புரியலன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்ல போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்டில் உங்க வந்து அக்கௌண்ட் ஆப்ஷன் தான். அந்த அக்கௌண்ட் ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடணும் கைஸ். அக்கௌண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிலீட் அக்கௌண்ட் ஆப்ஷன் வந்து லாஸ்ட்டாக இருக்குது பாருங்க, டிலீட் அக்கௌண்ட். இந்த டிலீட் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடணும் கைஸ். இப்போ வந்து டிலீட் அக்கௌண்ட் நீங்கள் கிளிக் பண்ண உடனே இதில் ரெண்டு ஆப்ஷன் வரும். நம்பர் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் ஒன்று வரும். இன்னொரு ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து டிலீட் பண்ணுறது ஆப்ஷன். இப்போ உங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் என்ன நம்பர் நீங்கள் டிலீட் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பர் தான் இதில் இருக்கும். ஸோ அந்த நம்பர் இங்கே வந்து நீங்கள் டயல் பண்ணிடுங்க. இப்போ அந்த நம்பர் நான் இங்கே டயல் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த நம்பர் நான் இதில் போட்ட உடனே இந்த அக்கௌண்ட் வந்து பெர்மனெண்ட்டாகவே ஆட்டோமேட்டிக்காகவே டிலீட் ஆயிடும். இப்போ வந்து வாட்ஸ்அப் அப்ளிகேஷன்லேருந்து ஃபுல்லாகவே டிலீட் ஆகாது, பர்மனெண்ட்டாகவே உங்கள் வாட்ஸ்அப் உங்கள் நம்பர் வந்து வாட்ஸ்அப் அக்கௌண்ட்லேருந்து பர்மனெண்ட்டாகவே டிலீட் ஆயிரும். ஸோ இந்த நம்பர் நான் delete account option கொடுத்த உடனே பர்மனெண்ட்டாகவே இந்த அக்கௌண்ட் வந்து டிலீட் ஆகிடும். இப்போ நான் வந்து கொடுக்க விரும்பலை, because வந்து நான் வந்து இப்போ கொடுக்கணுன்ட்டு எனக்கு அவசியம் இல்லை. உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் நான் இதில் வீடியோ மட்டும் போட்டு வந்து இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டு மட்டும் ஆஃப் பண்ணிக்கிறேன் கைஸ். ஸோ நான் வந்து இப்போ வந்து பர்மனெண்ட்டாக எப்படி நீங்கள் வந்து WhatsApp account delete பண்ணுறது சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வேறு எதுனா கொஸ்டின் உங்கள் மைண்டில் வச்சுருந்தா கமெண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஸோ இந்த சேனல் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ்லாம் பார்த்துடுறாங்க, வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு பண்ணாமல் அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் எனக்கு வீடியோ போடணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் கூட ஆலே செட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பபாய்.